சோழேந்திர சிம்மன் அத்தியாயம் ஏழு. கீழே சாளுக்கியம் எனப்படும் வேங்கி நாட்டின் அரண்மனையில் வெம்மை அதிகரிக்கத் தொடங்கியது. தனது அறையின் படுக்கையில் சயனித்திருந்த வேங்கியின் அரசன் விமலாதித்தன் தனக்குள்ளேயே குழம்ப ஆரம்பித்தான். ஏதோ இங்கு சரியில்லை. குந்தவை சென்ற பிறகு நடப்பவை எதுவுமே சரியாக தென்படவில்லை. எனது அத்தனை உத்தரவுகளும் மாற்றப்படுகின்றன அதிகாரிகளால். கேட்டால் அரசியாரின் விருப்பம் என மேலை சாளுக்கிய இளவரசியான ரத்னாவதியை நோக்கி கை காட்டுகிறார்கள். ரத்னாவதியின் போக்கும் வர வர சரியில்லை. தன்னை சந்திப்பதையே தவிர்க்கிறாள். அவளாகவே அரசின் நிர்வாகங்களில் தலையிடுகிறாள். தவறு என்று சுட்டிக்காட்டுபவரை அவமானப்படுத்தி அடித்து விரட்டுகிறாள். எத்தனை முறை கண்டித்தும் கேட்பதாக இல்லை. இந்நிலையில் ஒரு வார காலமாக உடல் நிலையும் சரியில்லை. வயிற்றுப்போக்கு அதிகமாகவே இருக்கிறது. வைத்தியர் அளித்த மருந்துகளும் பயனளிப்பதாக தெரியவில்லை. தன்னை சுற்றி பெரிய சதிவலை பின்னப்படுவதை உணர்ந்தான் விமலாதித்தன். அழைத்தீர்களாமே, என்ன விஷயம் என்பதை வேகமாக சொல்லுங்கள். நிறைய வேலை இருக்கிறது எனக்கு என சலிப்புடன் கூறியபடி உள்ளே வந்தாள் அவனது மற்றொரு மனைவியான ரத்னாவதி. என்னை கவனிப்பதை விட வேறு என்ன முக்கிய வேலை உனக்கு ரத்னாவதி? கோபமாக கேட்டான் விமலாதித்தன். உங்களை கவனிக்கத்தான் சோழர்குல சுந்தரி ஒருத்தியை மணந்து வந்தீர்களே, அவளை கேட்க வேண்டியதுதானே இந்த கேள்வியை? எரிச்சலாக பதிலளித்தாள் ரத்னாவதி. அவளை பற்றி பேச உனக்கு அருகதை இல்லை ரத்னா. சோழத்து மா மன்னரின் செல்ல தங்கை அவள். தேவையின்றி கோபப்படுவாளே தவிர, உணர்ச்சி வசப்பட்டு எடுத்தெறிந்து பேசுவாளே தவிர உன் போல நன்றி மறந்தவள் அல்ல. வார்த்தைகளை வீசினான் விமலாதித்தன். அப்படியாயின் அவளையே வரவழைத்து கவனித்துக் கொள்ள வேண்டியதுதானே? என்னை எதற்காக தொல்லை செய்கிறீர்கள்? உங்களிடம் பேசி நேரத்தை வீணடிக்க நான் விரும்பவில்லை என்றாள் ரத்னாவதி கோபமாக. நில் ரத்னா, தேவையின்றி அரசியல் விவகாரங்களில் தலையிடுவதை இன்றோடு நிறுத்திக்கொள். எனது உத்தரவுகளை மாற்றி அமைக்கும் உரிமை பட்டத்து அரசிக்கு மட்டுமே உண்டே தவிர உனக்கு அல்ல என்பதை மறவாதே எச்சரித்தான் விமலாதித்தன். படுக்கையிலிருந்து எழ முயன்று முடியாமல் தள்ளாடினான். அதனால்தான் சொல்கிறேன், உங்களை வேண்டாம் என்று ஒதுக்கிவிட்டு போனவளின் புகழ் பாடுவதை விட்டுவிட்டு என்னை பட்டத்து அரசியாக பிரகடனம் செய்யுங்கள் என்று. நான் பார்த்து கொள்கிறேன் நிர்வாகத்தை, நீங்கள் ஓய்வெடுங்கள், அது போதும் என்றாள் ரத்னாவதி வீம்பாக. பட்டத்து அரசியா நீயா? அதற்கான தகுதி என்ன என்றாவது உனக்கு தெரியுமா? அரசனாகிய எனக்கே தெரியாமல் எவரெவரையோ ரகசியமாக சந்தித்து ஏதேதோ திட்டம் தீட்டுகிற நீயா பட்டத்து அரசி? ஒரு காலம் நடக்காது. என் உயிர் இருக்கும் வரை, நான் மன்னனாக இருக்கும் வரை குந்தவைதான் பட்டத்தரசி என்று ஆவேசமாக கூறினான் விமலாதித்தன். அதையும் நான் பார்க்கிறேன் விமலாதித்தரே. வேங்கி நாட்டிற்குள் குந்தவை மறுபடியும் எப்படி நுழைகிறாள் என்பதை நானும் பார்க்கிறேன். கட்டிய கணவனாயிற்றே என்று இதுவரை உங்களிடம் அனுதாபம் காட்டியதும் தவறுதான். இனி என்னை தடுக்க உங்களால் முடியாது விமலாதித்தரே, வேறு எவராலும் முடியாது என கூறி வெறிச்சிரிப்பு சிரித்தாள் ரத்னாவதி.
ரத்னா என்று ஆவேசமாக அலறியபடி தன் படுக்கையை விட்டு மீண்டும் எழ முயற்சித்த விமலாதித்தன் நிற்க முடியாமல் தள்ளாடி மீண்டும் விழுந்தான். ரத்னாவதியின் வெறி சிரிப்பு மட்டும் அவனது காதில் கேட்டுக்கொண்டே இருந்தது. இரவின் இரண்டாம் ஜாமம். மெல்ல மெல்ல மயக்கம் தெளிய கண் விழித்தான் விமலாதித்தன். தாகம் தொண்டையை வாட்டியது. யாரங்கே யாரங்கே என பல முறை குரல் கொடுத்தும் எவரும் வந்த பாடில்லை. மெல்ல எழுந்து தள்ளாடினான். எதிரே வைக்கப்பட்டிருந்த நீர் குவளையை நோக்கி அடிமேல் அடி எடுத்து வைத்து நடந்தான். நடுங்கும் கைகளால் குவளையை எடுத்து அதிலிருந்த நீரை பருகினான். ஆனால் போதவில்லை. சுற்றுமுற்றும் பார்வையிட்டான். சாளரத்தின் வாயில் அருகே எவரோ நிற்பது போல் தெரிய சுவற்றை பிரித்தபடி மெல்ல நடந்தான். அருகே நெருங்க நெருங்க இரண்டு பேர் பேசிக் கொண்டிருப்பதும் அதில் ஒன்று ரத்னாவதியின் குரலாக இருப்பதையும் கண்டு அமைதியானான். என்ன பேசுகிறார்கள் என்பதை உன்னிப்பாக கவனித்தான். எதற்கும் ஒத்துவர மறுக்கிறார் ஆகமவல்லரே. என்னை பட்டத்து அரசி ஆக்கவே முடியாது என்கிறார். கூடவே அந்த சோழகுல சுந்தரியின் மீது திடீர் பாசம் வேறு என்றாள் ரத்னாவதி. ஆகமவல்லனா? மேலை சாளுக்கிய மன்னன் சத்யாசிரனின் மகன் ஆகமவல்லனா? இவன் சோழத்திற்கு எதிரியாயிற்றே. இவன் நமது நாட்டில் என்ன செய்கிறான்? போரில் தோற்று வனப்பகுதிக்குள் ஓடிவிட்டதாக சோழத்து வீரர்கள் கூறினார்களே. ரத்னாவதி மேலை சாளுக்கிய பெண்தான் என்றாலும் இவனோடு இவளுக்கு என்ன தொடர்பு? ஏதோ பெரிய சதிக்கு அடித்தளமிடுகிறார்கள் இவர்கள் என்பது மட்டும் புரிந்தது விமலாதித்தனுக்கு. ம், நான் எதிர்பார்த்த ஒன்றுதான் இது. விமலாதித்தன் உன்னை பட்டத்து அரசியாக்க ஒரு காலம் ஒப்புக்கொள்ள மாட்டான் என்பது நான் அறிந்ததுதான். குந்தவை இங்கு இல்லாத இரண்டு திங்களில் நான் செய்திருக்கும் முன்னேற்பாடுகள் எல்லாம் சரியானவையே என்பதை இப்போதாவது ஒப்புக்கொள்கிறாயா என்று கேட்டான் ஆகமவல்லன். என்ன முன்னேற்பாடுகள் ஆகமவல்லரே? நாளையே குந்தவை திரும்ப வந்துவிட்டால்? வந்தாலும் ஏதும் செய்ய இயலாது. அரண்மனையில் இருந்த அத்தனை நம்பிக்கையான பணியாளர்களையும் மாற்றிவிட்டு நமக்கு பணி செய்யும் ஆட்களையே நியமித்திருக்கிறேன் உன் மூலமாகவே. அது மட்டுமல்ல, இனி விமலாதித்தனால் முன்பு போல எழுந்து நடமாட முடியாது. கொஞ்சம் கொஞ்சமாக அவனை செயல் இழக்க வைத்துக் கொண்டிருக்கிறேன் நான் என்றான் ஆகமவல்லன். ஓ, அதனால்தான் அவர் படுத்த படுக்கையாக உள்ளாரா? என்னிடம் கூட இது பற்றி கூறவில்லையே. உன்னை நம்பாமல் இதை செய்யவில்லை. கணவன் என்ற பாசத்தில் நீ உடன்பட மாட்டாயோ என்பதாலேயே கூறவில்லை. என் தேசத்தின் வளர்ச்சியும் அது வீழாமல் இருப்பதுதான் எனக்கு முக்கியம். அதனால் தானே இவரை கரம் பிடித்து இங்கு வந்தேன். சோழ தேசத்தின் மூலம் வீழ்ச்சியடைந்த நமது தேசத்தை மீண்டும் நிறுவ இவனை நம் கைப்பாவையாக ஆக்கிக் கொள்வது அவசியம் என்பதால் தானே இவனை மணந்தேன்.
சோழத்திற்கு இவனை எதிரியாக்கி வேங்கியை நுழைவு வாயிலாக கொண்டே சோழத்தை வீழ்த்தலாம் என்பதால் தானே இவனை கணவனாக நான் ஏற்றுக்கொண்டது. அதற்கு ஒப்புக்கொள்ளவில்லை என்ற பின் கணவனாக இருந்தால் என்ன, வேறு எவனாக இருந்தால் என்ன, எனக்கும் எதிரிதான் என்றாள் ரத்னாவதி. மெதுவாக பேசு ரத்னாவதி. உடல் நரம்புகளை செயலிழக்க செய்யும் மூலிகைகளின் சாறினை இவனது உணவில் கொஞ்சம் கொஞ்சமாக கலந்து கொடுத்து இவனை பலவீனப்படுத்தியுள்ளேன். அரண்மனை சமையல் பணியாளர்கள் முழுவதும் நமது ஆட்களே என்றான் ஆகமவல்லன். வைத்தியருக்கு இது எப்படி பிடிபடாமல் போனது? அதிலும் இந்த அரண்மனை வைத்தியர் ராஜ விசுவாசியாயிற்றே, அவரையும் நம்மோடு சேர்த்து கொண்டீரா என்ன? இல்லை ரத்னாவதி, வைத்தியன் விமலாதித்தனுக்கு விசுவாசமானவன். ஆனால் வைத்தியரிடம் மருந்துகளை அரைக்கும் ஆட்களை நமது வலையில் விழ வைத்து விட்டேன். இப்போது விமலாதித்தனின் மருந்துகள் மூலமே நமது விஷம் செலுத்தப்படுகிறது. இது வைத்தியருக்கும் தெரியாது, எவராலும் கண்டறியவும் முடியாது என கூறி ஆங்காரமாக சிரித்தான் ஆகமவல்லன். இன்னும் எத்தனை நாட்களுக்கு இப்படியே போவது? நமது அடுத்த திட்டம்தான் என்ன ஆகமவல்லரே? இன்னும் ஒரு திங்கள்தான். மெல்ல கொல்லும் விஷம் விமலாதித்தனின் இரத்தத்தோடு கலந்து தன் வேலையை காட்ட ஆரம்பித்து விட்டது. அதனால்தான் எழும்போதெல்லாம் மயங்கி விழுகிறான். விரைவில் ஒரு நாள் எழாமலேயே போய்விடுவான். அதன் பிறகு இளவரசன் ராஜ நரேந்திரனை மன்னனாக்க வேண்டும். பட்டத்து அரசியாக நமது மேலை சாளுக்கிய அரசகுலத்து பெண் ஒருவளை மணம் முடித்துவிட வேண்டும். அவ்வளவுதான். ராஜ நரேந்திரனை கைப்பாவையாக வைத்துக்கொண்டு கீழே சாளுக்கியத்தை சோழத்திற்கு எதிரியாக மாற்றிவிட வேண்டியதுதான். உன்னை பட்டத்து அரசியாக்காமல் தடுக்கிறான் அல்லவா விமலாதித்தன்? இன்னும் சில நாட்களில் இந்த வேங்கியின் ராஜமாதா நீதான் ரத்னாவதி என்றான் ஆகமவல்லன். ஆனால் இளவரசன் சோழ விசுவாசியாயிற்றே, அதிலும் தனது தாய்மாமனாகிய ராஜேந்திரனின் புகழ் பாடுபவனாயிற்றே. நம் திட்டத்திற்கு அவன் ஒத்து வருவானா? நாம் தான் அவனை இயக்குகிறோம் என்பதே அவனுக்கு தெரியாமல் போகும் ரத்னாவதி. அவன் ஒருவனிடத்தில் மட்டும்தான் நீ நடிக்க வேண்டியிருக்கும். அவன் மேலும் அவன் தந்தை மேலும் மிகுந்த பாசமுடையவனாக நீ நடிக்க வேண்டும். உன் பேச்சினை மீறாத வண்ணம் நீ கவனித்துக் கொள்ள வேண்டும் என்றான் ஆகமவல்லன். சோழம் சென்றிருக்கும் குந்தவை திரும்ப மாட்டாளா? விமலாதித்தனின் மறைவை அறிந்தாலாவது வரமாட்டாளா? சோழமே இங்கு திரளாதா என்று கேட்டாள் ரத்னாவதி. எல்லாம் நடக்கும். விமலாதித்தனின் காரியங்கள் முடிந்த பிறகு அவரவர் வேலையை கவனிக்க அவரவர் சென்று விடுவர். அதன் பிறகு குந்தவை தனித்து இங்கேதானே இருப்பாள். அவளையும் ஒரு வழி செய்து விடலாம். கைவசம் மூலிகைகள் நம்மிடம் நிறையவே உண்டு என கூறி வெறி சிரிப்பு சிரித்தான் ஆகமவல்லன். அத்தனையும் கேட்டுக்கொண்டிருந்த விமலாதித்தனுக்கு பூமியே பிளந்து தன்னை விழுங்குவதாக உணர்ந்தான். தலை சுழன்றது, உடல் தள்ளாடியது. சுவரை பிடித்தபடியே சத்தம் காட்டாமல் தன் படுக்கையில் வந்து விழுந்தான் விமலாதித்தன்.
என்னை மன்னித்து விடு குந்தவை. என்னுடைய அவசர புத்தியினாலும் தேவையற்ற கோபத்தாலும் இப்போது நான் இழந்து நிற்பது உன்னை மட்டுமல்ல, என் தேசத்தையும் உயிரையும் சேர்த்து இழக்கப் போகிறேன். என்னை பணயமாக வைத்து சோழத்தை வீழ்த்த நினைக்கிறார்கள் எதிரிகள். அதற்கான வாய்ப்பினை ஒரு காலம் நான் அளிக்க மாட்டேன். ஏதாவது செய்வேன். எதிரிகளின் திட்டம் நிறைவேறாதவாறு தடுப்பேன் என தனக்குள் தீவிரமாக யோசித்துக் கொண்டிருந்த விமலாதித்தனின் மனதில் ஒரே ஒரு நம்பிக்கையாக காலையில் வரப்போகும் வைத்தியரின் உருவம் வந்து போனது. சிறு புன்னகையோடு தன்னை மறந்து உறங்கி போனான் வேங்கியின் அரசனான விமலாதித்தன். விடியலின் முதல் ஜாம வேளையில் தன்னை எவரோ தட்டி எழுப்புவதை உணர்ந்தான் விமலாதித்தன். அரசே, அரசே என்ற குரல் காதில் விழுந்தும் கண் திறக்க இயலாமல் புரண்டான். மறுபடியும் அதே குரல் மீண்டும் மீண்டும் விழ தன்னை தினமும் காலை வேளையில் பரிசோதிக்க வரும் வைத்தியரின் குரல் அது என்பதை உணர்ந்ததும் சட்டென்று கண் திறந்தான். அரசே, என்னவாயிற்று? மயக்கம் போல உள்ளதா? தலை பாரமாக உணர்கிறீர்களா? நாடியை பரிசோதித்தபடியே கேட்டார் வைத்தியர். சுற்றும் முற்றும் பார்த்தான் விமலாதித்தன். வேறு எவரும் இல்லை என்பதை உறுதிப்படுத்தி கொண்டான். அரை வாசலில் இரு காவலர்கள் மட்டும் நிற்பதை தெரிந்து கொண்டான். நிச்சயம் அவர்கள் ரத்னாவதியின் ஆட்களாகத்தான் இருக்க வேண்டும் என்று அவனுக்கு தோன்றியது. வைத்தியரே, என்னை உடல் முழுவதுமாக பரிசோதிக்க வேண்டும் என்ற காரணத்தை கூறி வாயில் கதவை தாழிட சொல்லிவிட்டு வாருங்கள் வீரர்களிடம் என்றான் மெல்லிய குரலில். ஏன் அரசே என கேட்க ஆரம்பித்த வைத்தியரை சைகையாலே அடக்கி சொல்வதை செய்யுங்கள் என்றான். வைத்தியரும் அவன் கூறியபடியே வீரர்களிடம் சென்று கூறி கதவை வெளிப்புறமாக தாழிட சொன்னார். நான் கூறும் வரை உள்ளே வேறு எவரையும் அனுமதிக்காதீர்கள் என்ற உத்தரவையும் பிறப்பித்துவிட்டு வந்தார். என்னவாயிற்று அரசே? முன்பை விட மிகுந்த பலவீனமாக தென்படுகிறீர்களே. கொடுக்கும் மருந்துகளை சரியாக எடுத்துக்கொள்வதில்லையா? பரபரப்போடு கேட்டார் வைத்தியர். நீங்கள் கொடுத்த மருந்துகளை உட்கொண்டதினால்தான் இந்த நிலை வைத்தியரே என்ற விமலாதித்தனின் வார்த்தைகள் வேதனைப்படுத்தின வைத்தியரை. அரசே, மூன்று தலைமுறையாக உங்கள் அரச வம்சத்தினருக்கு சேவகம் செய்து வரும் பரம்பரையில் வந்தவன் நான். என் மீது இப்படி ஒரு குற்றச்சாட்டா? கலங்கினார் வைத்தியர். தவறு உங்களுடையதல்ல வைத்தியரே. உங்களின் நேர்மையும் விசுவாசமும் நான் அறிவேன். தவறு உங்களின் மருந்துகளால் தான் என்றான் விமலாதித்தன். புரியவில்லை அரசே. நேற்றைய இரவில் தான் கேட்டவற்றையும் மருந்துகளில் மூலிகைச்சாறு மூலம் நஞ்சு கலப்பதையும் அதற்கு தனது மனைவியான ரத்னாவதியே துணை நிற்பதையும் வேங்கியை முழுவதுமாக மேலை சாளுக்கிய சதிகாரர்கள் ஆக்கிரமிக்க இருப்பதையும் விளக்கமாக கூறினான் விமலாதித்தன்.
அதிர்ந்து போனார் அரச வைத்தியர். அரசே, உங்களுக்கா இந்த நிலை? என் மருந்துகளின் மூலமா உங்களை கொல்ல திட்டம் தீட்டியுள்ளார்கள். உடனடியாக இவற்றை பரிசோதித்து மாற்று மருந்துகள் ஏற்பாடு செய்து விடுகிறேன் அரசே என்றார் வைத்தியர் கண் கலங்கியபடி. பலனில்லை வைத்தியரே, குருதியில் நஞ்சு கலந்து விட்டது என்பதனை என் உடல் அவயங்கள் தரும் வேதனை மூலம் என்னால் உணர முடிகிறது. இப்போதைக்கு என்னை விட முக்கியமான விஷயம் என் தேசம் கயவர்களின் கையில் சிக்காமல் காப்பாற்றப்பட வேண்டும் என்பதுதான். சோழத்திற்கு நாம் துரோகம் இழைத்தோம் என்ற அவப்பெயர் எக்காலத்திலும் வந்துவிடக்கூடாது. அதுதான் தற்போதைய அவசியம். எனக்கொரு உதவி செய்வீர்களா வைத்தியரே? எனக்காக மட்டுமல்ல, நமது கீழே சாளுக்கிய வேங்கி தேசத்திற்காக இதை செய்ய வேண்டியது தங்களின் கடமையும் கூட. கட்டளையிடுங்கள் அரசே, எது வேண்டுமானாலும் செய்வேன் தங்களுக்காக என்றார் வைத்தியர் கண்ணீரை துடைத்தபடி. தன் விரலில் இருந்த அரசனுக்கான முத்திரை மோதிரத்தை கழற்றி வைத்தியரின் கையில் கொடுத்தான் விமலாதித்தன். வைத்தியரே, இதை எடுத்துக்கொண்டு எப்படியாவது சோழ தேசம் செல்லுங்கள். எத்தனை விரைவாக முடியுமோ அத்தனை விரைவில் செல்லுங்கள். வேங்கியின் எல்லையில் எப்போதும் நிறுத்தப்பட்டிருக்கும் சோழர் படையை அணுகுங்கள். அதன் தளபதியை சந்தித்து அவசரமாக சோழ தேசம் செல்ல வேண்டும் என கூறி இந்த மோதிரத்தை காட்டுங்கள். அது போதும். அவர்களே உம்மை சோழ தேசத்திற்கு அழைத்து செல்வார்கள். சோழத்தில் நமது பட்டத்து அரசியையோ அல்லது மன்னர் ராஜேந்திரரையோ மட்டும் சந்தித்து இங்குள்ள நிலைமையை விளக்குங்கள். இந்த மோதிரத்தை ராஜேந்திரரிடம் அளித்து என் மகனான ராஜ நரேந்திரன் விரலில் இதை அணிவித்து அவனை சோழ தேசத்தின் உறவிற்கும் அன்பிற்கும் கட்டுப்பட்ட சுதந்திர வேங்கியின் மன்னனாக நியமிக்க வேண்டியது அவருடைய பொறுப்பு என நான் வேண்டிக் கொண்டதாக கூறுங்கள். அது போதும். ராஜேந்திரர் வருகிறார் என்ற தகவல் தெரிந்தாலே சிதறி ஓடிவிடும் இந்த கயவர் கூட்டம். வேங்கியின் மானமும் காக்கப்படும். எனக்காக இதனை செய்வீர்களா வைத்தியரே? கேட்டான் விமலாதித்தன் தழுதழுத்த குரலில். நிச்சயம் செய்கிறேன் அரசே. ஆனால் நான் திரும்பி வருவதற்குள் உங்களின் நிலை என கேட்ட வைத்தியரை இடைமறித்து விமலாதித்தன், இறை மிக பெரியது வைத்தியரே, இறையருள் காக்கும், கவலை வேண்டாம். எவருக்கும் ஐயம் வராதபடி நீங்கள் புறப்படுங்கள் என்றான் விமலாதித்தன். அவன் கொடுத்த முத்திரை மோதிரத்தை தனது மருந்துகள் அடங்கிய பெட்டியிலேயே மறைத்து வைத்துக்கொண்டு தன் மன்னரான விமலாதித்தனை வைத்த கண் வாங்காமல் பார்த்து கொண்டே வெளியேறினார் வைத்தியர். அன்றைக்கு முழுவதும் ரத்னாவதியோ வேறு எவருமோ தன்னை சந்திக்க வரவில்லை என்பதையும் அரண்மனைக்குள் எந்தவித கலேபரமும் இல்லை என்பதையும் உறுதி செய்து கொண்ட விமலாதித்தன் வைத்தியர் எவர் கையிலும் பிடிபடவில்லை என்பதையும் அதன் மூலம் உறுதி செய்து கொண்டான். இரவின் இரண்டாம் ஜாமம் ஆரம்பிக்கும் வேளையில் தன் படுக்கையில் இருந்து எழுந்து அமர்ந்தான்.
சம்மணமிட்டு அமர்ந்து கொண்டு கை கூப்பினான் விமலாதித்தன். எம் இறையே, எம்மால் ஏதேனும் தவறுகள் நேர்ந்திருப்பின் பொறுத்தருளி எமது வேங்கியை காத்தருளும். தேசத்தின் மன்னரின் பொருட்டு களத்தில் அவனுக்கு ஊறு ஏதும் நேராத வண்ணம் அரிகண்டம் என்ற பெயரில் தமது உயிரையே பலியிடும் வீரர்களையும் மக்களையும் சோழ தேசத்தில் நான் கண்டு வியந்து போய் நின்றிருக்கிறேன். இன்று அதே போல என் வேங்கி தேசம் சூதும் சூழ்ச்சியும் நிறைந்த மேலை சாளுக்கிய கயவர்களின் கையில் சிக்காமல் இருக்க வேங்கியின் மன்னனான நான் எனது உயிரை பலியாக தருகிறேன். உமக்கு தயவு கூர்ந்து ஏற்றுக்கொள்ளுமையா என மனமுருக வேண்டினான். கண்களில் கண்ணீர் வழிந்தது. குந்தவையே, என் அன்பில் நிறைந்தவளே, உன் ஒருத்தியிடம் மட்டும்தான் நான் மன்னிப்பு கேட்க வேண்டியுள்ளது. சரியான புரிதல்கள் இன்றி எவர் பெரியவர் என்ற ஆங்காரத்தில் இருவருமே போட்டியிட்டதன் பலனை இன்று நான் அனுபவிக்கிறேன். நம்மிடையே இருந்த பூசல் பெரிதாக்கப்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை அறியாமலேயே இருவரும் பிரிந்து நின்றோம். இனி இணை சேரும் காலம் வரப்போவதில்லை. அடுத்து ஓர் பிறவி என்று இருப்பின் இப்பிறவியில் காட்ட வேண்டிய அன்பையும் நேசத்தையும் மறுபடியும் பிறந்தேனும் உனக்கு நான் வழங்குவேன் என் பிரியமானவளே என மனதிற்குள் உருகினான். பிறகு ஆழ்ந்து சுவாசித்தான். நுரையீரல்களில் காற்றை முழுவதுமாக நிரப்பி விடுவித்தான். மறுபடி சுவாசித்து மறுபடி நிரப்புவான் என எதிர்பார்த்து காத்திருந்த அவனது நுரையீரல்களுக்கு ஏமாற்றத்தை அளித்தான். சுவாசம் அடக்கினான். மூச்சை உள்வாங்காமல் அடக்கி கொண்டான். காற்று பைகள் தவிக்க ஆரம்பித்தன. குருதியில் காற்றின் அளவு குறையத் தொடங்கியது. கண்கள் விரிந்து வெடித்து சிதறுவது போல பிதுங்கின. உடலின் அத்தனை அணுக்களும் காற்றிற்காக தவித்தன. இருதயம் படபடக்க ஆரம்பித்து அதிவேகமாக துடித்தது. மூளைக்கு பிராணவாயு போதவில்லை என நரம்புகள் தெரித்தன. உடலின் ஒவ்வொரு அவயமும் வேதனையில் துடித்தது. எது நடப்பினும் மூச்சை உள்வாங்காமல் அடக்கினான் விமலாதித்தன். சுவாசம் தடைபட இருதயம் தொடர்ந்து இயங்க முடியாமல் தனது இயக்கத்தை நிறுத்த, மூளையின் மெல்லிய இரத்த குழாய்கள் வெடித்து சிதற, மூக்கிலும் காதுகளிலும் கண்களின் வழியிலும் குருதி வழிய விமலாதித்தனின் உடல் படுக்கையில் சரிந்தது. உயிர் பறவையானது வேங்கியை வணங்கிவிட்டு விண்ணுலகம் நோக்கி புறப்பட்டது. மீதியை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம்.